ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம், ஐ ஆம் that. ஸ்ரீ நிசர்கதத்த மஹராஜ். நபர்தன்மை ஒரு தடை. கேட்பவர்: உலகம் ஒரு யோக பயிற்சி கொடுக்கும் பள்ளியாகவும் வாழ்க்கையே யோக பயிற்சியாகவும் எனக்கு தோன்றுகிறது. ஒவ்வொருவரும் முழு நிறைவிற்கு கடுமையாக முயற்சிக்கின்றனர். யோகா என்பது முயற்சி இல்லையா? சாதாரண மனிதர்கள் என்று சொல்லப்படுபவர்களிடத்திலும் அவர்களின் சாமானிய வாழ்க்கையிலும் அவமதித்து ஒதுக்கத்தக்கது ஒன்றும் இல்லை. அவர்களும் யோகியைப் போல கடும் முயற்சி செய்து துன்பப்படுகிறார்கள். ஆனால் தங்களுடைய உண்மையான நோக்கத்தை பற்றிய விழிப்புணர்வு மட்டும் அவர்களுக்கு கிடையாது. மகராஜ், உன் சாமானிய மனிதர்கள் எந்த கோணத்தில் யோகிகள்? கேட்பவர்: அவர்களுடைய முடிவான குறிக்கோள் ஒன்றுதான். யோகிகள் துறப்பதனால், அதாவது தியாகத்தினால் அடைவதை பொதுவான மனிதன் போகத்தினால் அடைகிறான். போக மார்க்கம் விழிப்புணர்வு அற்றது. அதனால் திரும்ப திரும்பவும் செய்யப்படுவதாகவும் நீண்டதாகவும் இருக்கிறது. யோக மார்க்கம் குறிக்கோளுடன் செய்யப்படுவது மற்றும் தீவிரமானது. அதனால் அது வேகமானதாக இருக்கலாம். மகராஜ், யோக போக காலங்கள் மாறி மாறி வரலாம். முதலில் போகி, பிறகு யோகி, மறுபடியும் போகி, மறுபடியும் யோகி. கேட்பவர், அதன் நோக்கம் என்ன? மகராஜ், வலிமையற்ற ஆசைகளை உள்முக பார்வையாலும் தியானத்தாலும் களைந்து விடலாம். ஆனால் வலிமையான ஆழமாக வேரூன்றிய ஆசைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். அவற்றின் பழங்கள் இனிப்பாகவோ கசப்பாகவோ இருந்தாலும் அவற்றை ருசித்தாக வேண்டும். கேட்பவர், பிறகு ஏன் யோகிகளை புகழ வேண்டும், போகிகளை தூற்ற வேண்டும்? எல்லாருமே ஒரு விதத்தில் யோகிகளே. மகராஜ், மனித மதிப்பீட்டு அளவுகளில் குறிக்கோளை கொண்ட முயற்சி பாராட்டப்படுகிறது. உண்மையில் யோகிகளும் போகிகளும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கும் வாய்ப்புகளுக்கும் தகுந்தவாறு அவர்களுடைய இயல்புப்படி நடந்து கொள்கிறார்கள். யோகியின் வாழ்க்கை மெய்யை அறிய வேண்டும் என்னும் ஒரே ஒரு ஆசையால் தான் ஆளப்படுகிறது. போகி பல எஜமானர்களுக்கு பணிபுரிகிறார். ஆனால் ஒரு போகி ஒரு யோகியாக மாறுவார். யோகி போகத்தில் மூழ்கி விடுவார். இறுதி முடிவு ஒன்றே. கேட்பவர், விழிப்புணர்வு நிலையில் ஒரு முழுமையான திருப்பம் மற்றும் நிலைமாற்றம் என்னும் மெய் ஞானம் அடைவதை பற்றிய நல்ல மாற்றம் உள்ளது என்று கேள்விப்பட்டிருக்க வேண்டியது அவசியம் என்று புத்தர் கூறியுள்ளார். மெய்ஞானம் அடைவது நல்ல வார்த்தைகளை ஒரு வண்டி நிறைய உள்ள பஞ்சில் ஒரு தீப்பொறி பட்டதற்கு ஒப்பிடுவார்கள். மெதுவாக, ஆனால் விடாப்படியாக மொத்தமும் சாம்பலாகிவிடும். அதே போல மெய்ஞானம் அடைதலை பற்றிய நல்ல வார்த்தைகள் சீக்கிரமும் பின்னர் ஒரு உருமாற்றத்தை கொண்டு வரும். மகராஜ், ஆமா, முதலில் கேட்பது, பிறகு ஞாபகப்படுத்திக் கொள்வது, பிறகு மனப்பாடம் செய்வது என்று தொடரும். நாம் நன்கு பரிச்சயமான சூழ்நிலையில் இருக்கிறோம். அந்த வார்த்தைகளை கேட்ட மனிதன் யோகியாகிறான். மற்றவர்கள் தங்கள் போகத்தை தொடர்கிறார்கள்.
கேட்பவர், ஆனால் வெறுமனே சலிப்பூட்டுகின்ற சுவையில்லாத உலக வாழ்க்கையை வாழ்வது, இறப்பதற்காக பிறப்பது என்னும் வாழ்க்கையை வாழ்வது எப்படி ஆறு அதனால் சேகரிக்கப்பட்ட தண்ணீரின் பெரும் அளவால் கடலில் கலக்கும் வழியை கண்டுபிடிக்கிறதோ அப்படி அதன் பெரும் அளவால் மனிதனை முன்னேற்றுகிறது என்று நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்கள். மகாராஜ், உலகத்திற்கு முன்பே விழிப்புணர்வு இருக்கிறது. விழிப்புணர்வில் உலகம் உருவாகிறது. விழிப்புணர்வில் நீடிக்கிறது. தூய விழிப்புணர்வில் அது கரைகிறது. எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக நான் என்னும் உணர்வு உள்ளது. உலகம் உள்ளது என்னும் மனோநிலை இரண்டாம் பட்சமானது. ஏனெனில் இருப்பதற்காக எனக்கு உலகம் தேவையில்லை, உலகத்திற்கு நான் தேவை. கேட்பவர், வாழ வேண்டும் என்னும் ஆசை மிகப்பெரிய ஒன்று. மகாராஜ், அதைவிட பெரியது வாழ வேண்டும் என்னும் ஆசையிலிருந்து சுதந்திரம். கேட்பவர், கல்லிற்கு இருக்கும் சுதந்திரமா? மகாராஜ், ஆமாம், கல்லிற்கு இருக்கும் சுதந்திரம். அதற்கும் மேலே மிக அதிகமாக அளவற்ற விழிப்புணர்வுள்ள சுதந்திரம். கேட்பவர், அனுபவங்களை சேகரிக்க நபர்தன்மை தேவையா? மகாராஜ், நீ இப்போது இருப்பதை பொறுத்தவரையில் நபர்தன்மை ஒரு தடை மட்டுமே. குழந்தைக்கு தன்னை உடலுடன் அடையாளம் கண்டு கொள்வது பயன் தரலாம். ஆனால் உண்மையான வளர்ச்சி உடல் என்னும் தடையை தகர்ப்பதில் இருக்கிறது. சாதாரணமாக உடல் சார்ந்த ஆசைகளை ஒருவர் வாழ்வின் ஆரம்ப காலத்தில் கடந்துவிட வேண்டும். சுகங்களை அனுபவிக்கும் போகியும் அவன் அனுபவித்தவற்றின் மேல் மிகு விருப்பம் கொண்டிருக்க கூடாது. பழக்கம் திரும்ப திரும்ப செய்யும் இச்சை யோகியையும் போகியையும் வீணாக போக வைக்கும். கேட்பவர், நீங்கள் ஏன் எப்போதும் தனிநபரை, வியக்தியை முக்கியமில்லாதவராக ஒதுக்குகிறீர்கள்? மனிதரின் தனித்தன்மை என்பது நமது வாழ்க்கையின் அடிப்படை நிஜம். அது முழு மேடையையும் ஆக்கிரமிக்கிறது. மகாராஜ், நீ ஞாபகங்களால் உருவாக்கப்பட்ட ஆசைகளினால் தூண்டப்பட்ட ஒரு பழக்கம் மட்டுமே என்று உனக்கு தெரியாத வரையில் உன்னை ஒரு நபர் என்றுதான் நினைப்பாய். வாழ்கின்ற, உணர்கின்ற, சிந்திக்கின்ற, செயல் துடிப்புள்ள, மந்தமான, சந்தோஷப்படுகின்ற அல்லது துயரப்படுகின்ற நபராக இது அவ்வாறா? நான் யார்? இவை எல்லாவற்றிற்கு பின்னாலும் அப்பாலும் என்ன உள்ளது என்று உன்னையே கேள்வி கேட்டுக்கொள். அப்போது விரைவில் உன் தவறை உணர்வாய். அறியும் போது இல்லாமல் போய்விடும் என்பது ஒரு தவறின் இயல்பு. கேட்பவர், வாழ்க்கையை வாழும் யோகத்தை இயற்கை யோகா, நிசர்க்க யோகா என்று நாம் சொல்லலாம். அது ரிக்வேதத்தில் உயிரை மனதுடன் மனம் புரிவது என்று விளக்கப்பட்டுள்ள ஆதி யோகத்தை நினைவுபடுத்துகிறது. மகாராஜ், சிந்தித்து முழு பிரக்னையோடு வாழும் வாழ்க்கையே நிசர்க யோகா. கேட்பவர், உயிருக்கும் மனதிற்கும் திருமணம் என்பதன் அர்த்தம் என்ன? மகாராஜ், உடனுக்குடன் தன்னிச்சையாக தோன்றுகின்ற விழிப்புணர்வில் வாழ்வது, பிரயத்தனமற்ற வாழ்தலை பற்றிய விழிப்புணர்வு, தன் வாழ்க்கையில் முழுவதும் நிறைவாக இருப்பது, இவையெல்லாம் அதில் உள்ளார்த்தமாக உள்ளன. கேட்பவர், ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரின் மனைவி சாரதா தேவி அம்மையார் அதிகப்படியாக பிரயத்தனப்படும் சீடர்களை திட்டுவாராம். அவர்களை பழுப்பதற்கு முன்பே மரத்திலிருந்து பறிக்கப்படும் மாம்பழத்திற்கு ஒப்பிடுவாராம். ஏன் அவசரப்படுகிறீர்கள்? முழுவதும் முதிர்ந்து கனிந்து இனிப்பாகும் வரை பொறுத்திருங்கள் என்பாராம்.
மகாராஜ், அவர் எவ்வளவு சரி பாருங்கள். விடியற்காலத்தை மதியம் என்று பலர் எடுத்துக்கொள்கிறார்கள். ஒரு கணப்பொழுது அனுபவத்தை முழு மெய்யறிதலாக எடுத்துக்கொண்டு சிறிதளவு பெற்றதையும் அதிகப்படியான கர்வத்தால் அழித்து விடுகிறார்கள். எவ்வளவுதான் முன்னேறிய சாதகராக இருந்தாலும் பணிவும் மௌனமும் அவசியம். முற்றிலும் பழுத்த ஞானி மட்டுமே முழுவதும் தன்னிச்சையாக தன்னை வெளிப்படுத்த முடியும். கேட்பவர், சில யோக பள்ளிகளில் ஒளி பெற்ற பிறகு மாணவனை 7 அல்லது 12, 15, 25 வருடங்கள் கூட மௌனமாக இருக்க சொல்வார்கள் போல தெரிகிறது. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி கூட தான் உபதேசிக்க ஆரம்பிப்பதற்கு முன்பு 20 வருடங்கள் பேசாமல் இருந்திருக்கிறார். மகாராஜ், ஆமாம், உள்ளிருக்கும் பழம் கனிய வேண்டும். அதுவரையிலும் பிரக்னையில் வாழ்வது என்னும் ஒழுங்கு தொடர வேண்டும். முழுவதும் செயல் புரியாமல் போகும் வரை இந்த பயிற்சி படிப்படியாக மேலும் மேலும் நுட்பமானதாக ஆகும். கேட்பவர், ஜே கிருஷ்ணமூர்த்தியும் கூட பிரக்னையில் ஸ்திரமாக வாழ்வதை பற்றி பேசுகிறார். மகாராஜ், அவர் எப்போதும் உச்ச முடிவையே குறி வைக்கிறார். முடிவாக விழிப்புணர்விற்கும் மணமகள் உயிருக்கும் மணமகள் நடக்கும் திருமணத்தால் ஏற்படும் ஆதியோகத்தில்தான் எல்லா யோகங்களும் லயிக்கின்றன. முடிவாக இருத்தலும் விழிப்புணர்வும் சத் சித் ஆனந்தத்தில் இணைகின்றன. ஆனந்தம் உதயமாக செயல்பாடு, சந்திப்பு, இருமையில் ஒருமை உள்ளதை உறுதிப்படுத்துவது ஆகியவை அவசியம். கேட்பவர், நிர்வாணத்தை அடைய ஒருவர் உயிருடன் வாழ்பவைகளிடம் செல்ல வேண்டும் என்று புத்தர் கூட கூறியுள்ளார். விழிப்புணர்வு வளர உயிர் தேவை. மகாராஜ், உலகமே தொடர்பால் ஆனது. அது விழிப்புணர்வில் வெளிப்படும் எல்லா தொடர்புடையவைகளின் மொத்தம். பிரபஞ்ச விழிப்புணர்வு புருஷா வெளிப்பட்டதை பிரகிருதியை தொட்டால் விழிப்புணர்வு விளைகிறது. அந்த விழிப்புணர்வு ஞாபகத்தாலும் எதிர்பார்ப்புகளாலும் கரைப்படும் போது பந்தமாகிறது. தூய அனுபவம் கட்டுப்படுத்தாது. ஆசைக்கும் அச்சத்திற்கும் நடுவில் சிக்குண்ட அனுபவம் தூய்மை அற்றது. அது கர்மாவை உருவாக்குகிறது. கேட்பவர், ஒருமையில் அத்வைதத்தில் சந்தோஷம் இருக்க முடியுமா? எல்லா சந்தோஷங்களும் கண்டிப்பாக தொடர்புடையவைகளும் அதன் இருமையையும் குறிப்பதில்லையா? மகாராஜ், இருமையில் எந்த தவறும் இல்லை. அது முரண்பாட்டை உருவாக்காத வரையில், பல்வேறு கூறுகளும் விதங்களும் சச்சரவும் மோதலும் இல்லாத வரை ஆனந்தம்தான். தூய விழிப்புணர்வில் ஒளி உள்ளது. அரவணைப்பிற்கு தொடர்பு வேண்டியுள்ளது. இருத்தலின் ஒருமையில் அன்பின் இணைப்பு உள்ளது. அன்புதான் இருமைத்தன்மையின் அர்த்தமும் நோக்கமும் ஆகும். கேட்பவர், நான் ஒரு தத்துப்பிள்ளை. என் சொந்த அப்பாவை எனக்கு தெரியாது. என் அம்மா நான் பிறந்தபோது இறந்துவிட்டார்.
கடவுளின் திட்டப்படி என் வளர்ப்பு தந்தை குழந்தை இல்லாத வளர்ப்பு தாயை சந்தோஷப்படுத்த என்னை தத்து எடுத்து கொண்டார். அவர் ஒரு எளிமையான மனிதர், லாரி உரிமையாளர், டிரைவர். என் தாய் வீட்டை பார்த்து கொள்கிறார். எனக்கு இப்போது 24 வயதாகிறது. கடந்த 2.5 ஆண்டுகளாக அமைதியின்றி பயணம் செய்து கொண்டு மெய்யை தேடிக்கொண்டு இருக்கிறேன். நான் ஒரு நல்ல வாழ்க்கையை, புனித வாழ்க்கையை வாழ விரும்புகிறேன். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? மகாராஜ், வீட்டிற்கு போ. உன் தந்தையின் தொழிலை பொறுப்பெடுத்து கவனி. உன் பெற்றோர்களை அவர்களுடைய வயதான காலத்தில் கவனித்துக்கொள். உனக்காக காத்திருக்கும் பெண்ணை மணந்து கொள். விசுவாசத்துடன் இரு, எளிமையாய் இரு, அடக்கத்துடன் இரு. உன் நற்பண்புகளை மறைத்து மௌனமாக வாழ். 5 புலன்களும் 3 குணங்களும் யோகத்தின் 8 படிகள். நான் என்பது மகா மந்திரம். உனக்கு தெரிய வேண்டியவற்றை அவற்றிலிருந்து கற்றுக்கொள்ளலாம். விழிப்புடன் இரு. இடைவிடாமல் விசாரத்தில் ஈடுபடு. அவ்வளவே. கேட்பவர், ஒருவர் வாழ்க்கையை வாழ்ந்தாலே விடுதலை கிடைக்கும் என்றால் ஏன் எல்லோரும் விடுதலை அடையவில்லை? மகாராஜ், எல்லோரும் விடுதலை அடைந்தவர்களே. நீ என்னவாக வாழ்கிறாய் என்பது முக்கியம் அல்ல. ஆனால் எவ்வாறு வாழ்கிறாய் என்பதுதான் முக்கியம். ஞானமடைவதை பற்றிய கருத்து மிகவும் முக்கியம். அப்படி ஒன்று சாத்தியம் என்பது தெரிந்தாலே ஒருவருடைய முழு பார்வையும் மாறிவிடும். அது மரத்தூள் குவியலில் பட்ட எரிகின்ற தீக்குச்சியை போன்றது. எல்லா மாபெரும் குருநாதர்களும் வேறொன்றும் செய்யவில்லை. உண்மையின் ஒரு பொறி ஒரு மலையளவு பொய்யை எரித்துவிடும். இதற்கு நேரெதிரானதும் சரியே. உண்மை என்னும் சூரியன் உடலுடன் சுய அடையாளப்படுத்தப்படுதல் என்னும் மேகத்தால் மறைக்கப்பட்டிருக்கிறது. கேட்பவர், இந்த ஞானமடைதல் என்னும் நல்ல செய்தியை பரப்புவது மிகவும் முக்கியம் போல தெரிகிறது. மகாராஜ், அதை பற்றி கேட்பதே ஞானம் அடைவதற்கான ஒரு சாத்தியமாகும். குருவை சந்திப்பதே விடுதலைக்கு உத்தரவாதம் அளிக்கும். முழுமை தன்மை உயிர் கொடுப்பது மற்றும் படைப்பு திறன் உடையது. கேட்பவர், ஞானம் அடைந்தவர் எப்போதாவது ஞானம் அடைந்து விட்டேன் என்று நினைப்பாரா? மக்கள் அவரை உயர்வாக பேசும்போது அவர் வியப்படைய மாட்டாரா? அவர் தன்னை சாதாரண மனிதராக கருத மாட்டாரா? மகாராஜ், சாதாரணமாகவோ அசாதாரணமாகவோ அல்ல. அவர் தீவிரமான விழிப்புடனும் பாசத்துடனும் இருப்பார். சுய விளக்கங்களிலும் சுய அடையாளங்களிலும் ஆழ்ந்து போகாமல் தன்னை எப்போதும் விழிப்புடன் பார்ப்பார். தன்னை உலகத்திலிருந்து வேறாக பார்க்க மாட்டார். அவரேதான் உலகம். தொடர்ந்து தன் செல்வங்களை தானம் கொடுக்கும் ஒரு செல்வந்தரை போல அவர் முற்றிலும் தன்னை துறப்பவர். அவர் பணக்காரர் அல்ல, ஏனெனில் அவரிடம் ஒன்றும் இல்லை. அவர் ஏழை அல்ல, ஏனெனில் அவர் நிறைய கொடுக்கிறார். அவர் வெறுமனே பொருளற்றவர், அவ்வளவுதான். அதே போல ஞானம் அடைந்த மனிதர் அகந்தையற்றவர். தன்னை எதனுடனும் அடையாளப்படுத்திக் கொள்ளும் சக்தியை இழந்துவிட்டவர். அவர் ஒரு பார்வையாளர். அவருக்கு ஒரு இடம் கிடையாது. அவர் காலத்தையும் இடத்தையும் உலகத்தையும் கடந்தவர். இதன் அர்த்தம் புரியாது. ஏனெனில் அவர் வார்த்தைகளுக்கும் எண்ணங்களுக்கும் அப்பாற்பட்டவர். கேட்பவர்: நன்று. எனக்கு இது ஆழமான புதிர். நான் ஒரு எளிமையான மனிதன். மகாராஜ்: நீதான் ஆழமான, சிக்கலான, புதிரான, புரிந்து கொள்ள கடினமானவன். உன்னோடு ஒப்பிட்டால் தெளிவாக தெரியும். எளிமையே நான். உள் வெளி, உன்னுடையது என்னுடையது, நல்லது கெட்டது என்னும் எந்தவிதமான வேறுபாடுகளும் இல்லாமல் என்ன இருக்கிறதோ அது நான். உலகம் என்னவோ அது நான். நான் என்னவோ அது உலகம். கேட்பவர்: எப்படி ஒவ்வொரு மனிதனும் தன் சொந்த உலகத்தை உருவாக்கும்படி ஆகிறது? மகாராஜ்: பல பேர் தூங்கும்போது ஒவ்வொருவரும் தன் சொந்த கனவை காண்கிறார்கள். விழிக்கும் போதுதான் பல வித்தியாசமான கனவுகள் பற்றிய கேள்வி எழுகிறது. அவை எல்லாவற்றையும் கனவாக கற்பனை செய்யப்பட்ட ஏதோ ஒன்றாக பார்த்தால் கேள்விகள் எல்லாம் கரைந்துவிடும். கேட்பவர்: கனவுகளும் கூட ஒரு அடித்தளத்தை கொண்டுள்ளன. மகாராஜ்: ஞாபகத்தால் தான். அப்படி என்றாலும் அது ஞாபகத்தில் உள்ளதோ அது மற்றும் ஒரு கனவு. மெய்யற்றதை பற்றிய ஞாபகம் மெய்யற்றதை தவிர வேறு ஒன்றை உருவாக்காது. ஞாபகத்தை பொறுத்தவரை தவறு ஏதும் கிடையாது. எது மெய்யற்றது என்றால் அதன் உள்ளடக்கமே. உண்மைகளை ஞாபகத்தில் வைத்திரு, கருத்துக்களை மறந்துவிடு. கேட்பவர்: எது நிஜம்? மகாராஜ்: தூய பிரக்ஞையில் தெரிந்து கொள்ளப்படுவது, ஆசைகளாலும் அச்சங்களாலும் பாதிக்கப்படாதது எதுவோ அதுதான் நிஜம். தொடரும். ஓம்.